குபேரன் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது வரப்போகும் நம்மளுடைய வக்ர குருப்பெயர்ச்சியை பற்றி, அதாவது செப்டம்பர் 2023 4/9/2023 குரு பகவான் மேச ராசியில், தன்னுடைய மேச ராசியில் இருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ர நிலையாக 4 மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரை 120 நாட்கள் அங்கு வக்ர குருப்பெயர்ச்சியாக உலவுகிறார். அப்படி இந்த வக்ர குருப்பெயர்ச்சியாக ஆவதால் இந்த 120 நாட்களில் குருவின் வக்ர நிலையால் 12 ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்கள்? பொதுவாக குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போதுமே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நன்மை. குரு அருள் திருவருள் என்பார்கள். குருபகவானுடைய பெயர்ச்சியால் நாம் எல்லோருமே நல்ல ஒரு விஷயத்தை நமக்கு கிடைத்து விடுமா, நாம் நினைத்து கொண்டிருக்க காரியங்கள் கைகூடுமா, எதிர்பார்த்தது நடக்குமா, வேலை மற்றும் தொழில், திருமண காரியங்கள், புத்திர பாக்கியங்கள், தனக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள சில பொறுப்புகளில் உயர்வான பதவிகள், மாற்றங்கள், கடல் கடந்த பயணங்கள், தன் படிப்பிலே நல்ல ஒரு உயர்வான நிலையை பெற வேண்டும், தான் விருப்பப்பட்ட துறையில் செல்ல வேண்டும் என்கிற ஆசைகள் எல்லாம் நாம் எல்லோருக்குமே உண்டு. அப்படிப்பட்ட ஆசைகளில் உங்களுடைய ஜாதகமும் நல்ல நேரங்களாக அமைந்திருந்து இந்த குருபருளும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பலன்கள் உடனே நடக்கும். குருவருள் மட்டும் இருந்து ஜாதகங்களில் சரியான தசாபுத்தி இல்லை என்றால் அந்த பலன்களை சற்று நீங்கள் போராடி பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாவீர்கள். ஜாதகம் நன்மையாக இருக்கின்றன, குரு பலவீனமாக இருக்கிறார், கவலைப்பட வேண்டாம். அதுவும் காரியங்கள் தாமதமாகி நாம் நினைத்த காரியத்தை எப்படி வெற்றி அடைய முடியும்? விதி என்ற சாட்டின் மூலமாக போகக்கூடிய ஜாதகம் முதல் நிலை. அதனால் விதியை பார், பின் மதியை பார். மதி என்பது சந்திரனுடைய நிலையை வைத்து பார்ப்பது. இப்போ நாம் கோச்சாரத்துக்கு பலன் சொல்வது எல்லாமே சந்திரனை மையமாக வைத்துத்தான். உங்கள் ராசியில் சந்திரன் இருந்தால் அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி. எல்லா வல்ல இறைவனையும் சித்தர்களையும் குரு பகவானையும் ஞானிகளையும் வணங்கி உங்கள் குலதெய்வங்களையும் வணங்கி எல்லா வல்ல இறைவன் அருளால் இந்த வரப்போகும் 4 மாத குருப்பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதையும் அதற்கான பலன்கள், சரியான பரிகாரங்கள், வழிபாடுகளை இப்போது உங்களுக்கு வரிசைப்படுத்தி பேச இருக்கிறேன். குரு பகவானுடைய மேசராசி பயிற்சி இப்போ ஜென்ம குருவாக உங்களுக்கு அவருடைய வக்கர நிலை இருந்து வருகின்றது. அதனால் நீங்கள் ஸ்திரமான எந்த முடிவுகளும் தற்போது எடுக்க இயலாது. ஆரோக்கியம், அதிலும் அதிக தூர பயணம், கடல் கடந்த விஷயங்கள், தொழில், இதிலெல்லாம் சற்று பாதகங்கள் ஏற்படலாம். பிற மொழி நாடு பேசுபவர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் தனது வாரிசுகளுடன் சற்று விட்டு கொடுத்து போய் விவேகமாக எதிலும் செயல்பட்டால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மையே. அத்துடன் ராகு குரு இணைந்து ஒரே ராசியில் இருக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு ஜென்ம ராகு ஜென்ம குரு. இதற்கு இந்த குருவும் ராகு ஒன்றாக இணைவது சண்டால யோகம் என்று பெயர். அதனால் இந்த ராகு உங்கள் ராசியை விட்டு விலகிவிட்டால் குருவினால் ஏற்படக்கூடிய பெரிய தடைகளை சற்று நாம் தற்காத்து கொள்ள முடியும். அப்படி நாம் பார்க்கின்ற பொழுது நவம்பரில் மாறக்கூடிய அந்த குரு பகவான், நவம்பரில் மாறக்கூடிய அந்த குருவை விட்டு மாறக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சாதகமாக அமைகிறார். ஆக இந்த வக்கர குரு பெயர்ச்சியில் ஆரம்ப காலம் உங்களுக்கு, அதாவது செப்டம்பர் வரை, செப்டம்பர் முழுவதும் அக்டோபர் வரை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கணிதப்படி அக்டோபரில் மாறுகிறார், இன்னொரு கணிதப்படி நவம்பரில் மாறுகிறார். நவம்பரே நாம் வைத்துக் கொள்வோம். ஆக செப்டம்பர் அக்டோபர் இந்த இரு மாதங்களும் உங்களுக்கு இந்த குருவின் வக்கரத்தால் சற்று அசுப கெடுபலன்கள் அதிகம் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதனால் உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் குடும்பம், தன்னுடைய எதிர்பார்ப்புகள், பிள்ளைகள் விஷயம், வெளி விஷயம், பொறுப்புகள் எதிலுமே நீங்கள் கவனமாகவும் நல்ல உபாயங்களையும் கை கொண்டு செயல்பட வேண்டும். அக்டோபருக்கு பிறகு நவம்பரிலிருந்து ராகு மாற்றத்தால் உங்களுக்கு இந்த குரு பகவானால் வரக்கூடிய சில கெடுபலன்களை எந்த வகையிலும் நீங்கள் தற்காத்து கொண்டு அடுத்த குருப்பெயர்ச்சி வார வரை நீங்கள் சமாளித்து கொள்ள முடியும். ஆக உங்களுக்கு சில பாதகங்களும் பின்னாடி ராகு மாற்றத்துக்கு பிறகு சில சாதகங்களும் இணைந்து இருக்கின்றன. இதை கவனத்தில் கொண்டு எந்த ஒரு முயற்சியும் முதலீடு எதிர்பார்ப்பில் நீங்கள் செய்து கொண்டால் நல்லதே. பெரியவர்களுடைய மகான்களுடைய ஆசிகள், ஆலய வழிபாடுகள், குலதெய்வ பூஜைகள் எல்லாமே உங்களுக்கு பயனுடைய ஒன்றாக இருக்கும். எந்த காரியத்தையும் நீங்கள் கோபப்படாமல் தன்னையும் தன்னை சேர்ந்தவர்களையும் குடும்பத்தையும் குறிப்பாக பிள்ளைகளையும் அனுசரித்தே எதையும் செய்து கொண்டால் இந்த வக்கர குருப்பெயர்ச்சியால் வரக்கூடிய எந்த பாதகங்களையும் நீங்கள் சரியாக சமாளித்து ஓரளவு சாதகமான பலனை நீங்கள் அடைந்திட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த வக்கர குரு பெயர்ச்சியில் 1, 5 எண்ணியல்ல உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். வாஸ்து திசை என்று சொல்லக்கூடிய கிழக்கு தெற்கு திசைகள் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் பயனுடையதாக இருக்கும். அதிர்ஷ்டமாக உண்டாக்கக்கூடிய உங்களுடைய வழிபாட்டு தெய்வங்கள் பிள்ளையார்பட்டி கற்பக கணபதி, அதாவது குபேர கணபதி என்று சொல்வார்கள். வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய இந்த கற்பக கணபதியையும், குருஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆபத்து சாகாதி சொல்லிட்டு இருக்கக்கூடிய திரு ஆலங்குடி அந்த ஸ்தலத்தையும் எப்படியாவது நீங்கள் வழிபாடு செய்வது நன்மையே. சிவப்பு வகை தானியங்கள், சுட சுட செய்யப்பட்ட பொருட்களை விநியோகம் செய்வது, குழந்தைகளுக்கு ஏதேனும் விளையாட்டு பொருட்களை தானம் கொடுப்பது, இவைகளெல்லாம் உங்களுக்கு உரிய பரிகாரமாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.